இன்றைக்கி நாம் இந்த பஞ்சகாவிய விளக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சகாவிய விளக்கு கோமாதாவின் கோமாதாவையே நம்ம தெய்வமாக தான் நினச்சி வழிபடுவோம். கோமாதாவின் பால், தயிர், சாணம், நெய், கோமியம் இவை ஐந்தையும் சேர்த்து தான் இந்த விளக்கை தயார் செய்கிறாங்க. இந்த விளக்கை நாம் தினமும் ஏற்றலாம். அப்படி இல்லைனாலும் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஏற்றுவது மிக மிக விசேஷம். இந்த விளக்கை ஏற்றினா நாம் கணபதி ஹோமம் செய்வதற்கான பலன் கிடைக்கும். அதனால் வாரத்தில் ஒரு நாள், அதுவும் வெள்ளிக்கிழமையில் முக்கியமாக சுக்கிர ஓரை காலை ஆறிலிருந்து ஏழு அந்த நேரத்தில் ஏற்றுறது சிறப்பு. இந்த விளக்கு ஏற்றி வைத்து விட்டு பின்பு அது வந்து அணைஞ்ச பிறகு அதிலிருந்து கிடைக்கிற சாம்பலை நாம் எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறது மிகவும். இன்றைக்கி நாம்.